தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழக எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவுடன் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த 2011ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேமுதிக போட்டியிட்டது. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக தான் எதிர்க்கட்சியாக இருந்தது. சட்டப்பேரவையில் 2012ஆம் ஆண்டு பால் மின்சார கட்டண உயர்வு குறித்து தேமுதிகவின் எம்எல்ஏக்கள் பிரச்சனையை எழுப்பினர். தேமுதிக எம்எல்ஏவான சந்திரகுமார் தான் இந்த கேள்வியை எழுப்பினார். இந்த கேள்விக்கு பதிலளித்த ஜெயலலிதா அவர்கள் இந்த கேள்விகளுக்கு பலமுறை விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறினார். இருப்பினும் விடாபிடியாக உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பே இதை செய்திருக்கலாமே, ஏன் செய்யவில்லை என்று சந்திரகுமார் கேள்வி எழுப்ப ஜெயலலிதா ஆவேசம் அடைந்தார். விலையேற்றத்திற்கு பின்னர் சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு அமோக வெற்றி பெறும். உங்களுக்கு திராணி இருந்தால் தனித்து நின்று பாருங்கள் என்று ஆவேசமாக கேப்டன் விஜயகாந்தை பார்த்து கூறினார் ஜெயலலிதா. அதுவரை அமைதியாக இருந்த கேப்டன் விஜயகாந்த் ஆளுங்கட்சி எப்படி இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று கூறினார். இப்படியாக வாக்குவாதம் தீவிரமடைந்து யாரால் கூட்டணிக்கு வெற்றி கிடைத்தது என்ற பேச்சும் எழுந்தது. அப்போது ஜெயலலிதாவும் கேப்டன் விஜயகாந்தும் நேரடியாகவே வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய ஜெயலலிதா அவர்கள், தேமுதிகவுடன் கூட்டணி வைத்ததற்கு வருத்தப்படுகிறேன். இனி அந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி கிடையாது. பெற வேண்டிய வெற்றிகளை தேமுதிக என்னால் பெற்றுவிட்டது. இனி அந்த கட்சிக்கு இறங்கு முகம்தான் என்று ஆவேசமாக கூறியுள்ளார் ஜெயலலிதா. இதனையடுத்து விஜயகாந்த் மற்றும் தேமுதிக எம்எல்ஏக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் விஜயகாந்த் உட்பட அனைவரும் சட்டமன்றத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். இந்த மோதலில் ஜெயலலிதாவை பார்த்து விஜயகாந்த் நாக்கை துருத்தியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பின்னாட்களில் அவர் ஜெயலலிதாவை பார்த்து அப்படி செய்யவில்லை என்று அவரது ஆதரவாளர்கள் விளக்கமளித்தனர். இருப்பினும் தற்போது வரை இந்த மோதல் சம்பவம் சட்டமன்ற வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்றாகவே இருந்து வருகிறது.